உரமானியத்துக்கு டிஜிட்டல் முறையை அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி. மன்னாரில் காற்றாலை கனியமணல் அகழ்வுக்கு எதிராக பதினேழாவது நாளாக தொடரும் போராட்டம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை புற்றுநோய் பிரிவில் பண மோசடிகள் முறைப்பாடு அளித்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அர்ச்சுனா எம்.பி கேள்வி. மாற்றங்களுக்கு இணங்காதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம், அமைச்சர் நலிந்த எச்சரிக்கை. விவசாயிகளுக்கான உரமானியத்திற்கு டிஜிட்டல் முறையை அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்கம் விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்கும் போது அந்தந்த விவசாயிகளுக்கு குறித்த மானியத்தை சரியான நேரத்தில் கிடைக்கின்றமையையும் குறித்த நிதியுதவியை தமது விவசாய நடவடிக்கைகளுக்கான உரத்தேவைக்காக முழுமையாக பயன்படுத்துகின்றமையையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் குறித்த பின்னூட்டல் செயற்பாட்டுக்கு வசதியளித்து விவசாயிகளுக்கு உர விநியோகத்தை மிகவும் முறை சார்ந்த வகையிலும் வினைத்திறனாகவும் மேற்கொள்வதற்காக கியூ ஆர் குறியீடு அல்லது பொருத்தமான முறையொன்றை பயன்படுத்த வேண்டியமை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய உரமானிய வேலை திட்டத்துக்கு தகமை பெறுகின்ற அனைத்து விவசாயிகளும் விவசாய விடயத்தான அமைச்சங்கள் பிரதேச செயலாளர்கள் மூலம் அடையாளம் காண்பதற்கும் அவ்வாறு தகமை பெறுகின்ற விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்குவதற்கும் கியூ ஆர் முறைமை அல்லது பொருத்தமான டிஜிட்டல் பொறிமுறையை உருவாக்குவதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதியும் காமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரும் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை பதினேழாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கி வருகின்றனர். மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு இன்று ஆதரவு வழங்கும் வகையில் பனங்கட்டிக்கொட்டு, ஜிம் பிரவுன் நகர், எமில் நகர், ஏத்திக்கண்டல், தலைமன்னார் கிராமம் ஆகிய கிராம மக்களும் மீனவர்களும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியுள்ளனர். குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளதோடு ஜனாதிபதி உரிய தீர்வை வழங்காது விட்டால் போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் எச்சரித்துள்ளனர்.
தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவுக்கான தனிப்பட்ட கொடுக்கல் வாங்கல் கணக்குகளில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து முறைப்பாடளித்தும் இதுவரையில் ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்ற அமர்வுகள் இன்று ஆரம்பமான நிலையில் கேள்வி மீதான வாக்கெடுப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோருக்கு சிகிச்சை வழங்கும் ஒரே ஒரு வைத்தியசாலை தெல்லிப்பளை வைத்தியசாலை மட்டுமே. எனவே இந்த வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவின் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் வைத்தியர் கிருசாந்தி வைத்தியசாலை தொடர்பான தனிப்பட்ட பண கொடுக்கல் வாங்கலை மேற்கொண்டமைக்கான ஆதாரங்கள் உள்ளன. இது தொடர்பில் முறைப்பாடளித்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் இது தொடர்பில் பதிலளிப்பதற்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கோரியதோடு அவரின் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் போலீஸ் அல்லது சிஐடிக்கு முறைப்பாடு செய்திருந்தால் அது தொடர்பான விவரங்களை வழங்கினால் எதிர்வரும் இரண்டு நாட்களுக்குள் தான் பதில் வழங்குவதாக தெரிவித்துள்ளார். கைரேகை வருகை மற்றும் மேலதிக நேர ஊதியம் தொடர்பான அரசாங்க முடிவுகளுக்கு தபால் தொழிற்சங்கங்கள் உடன்பட்டால் மட்டுமே அவர்களுடன் சந்திப்பு நடாத்த தயாராக இருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்துக்கு பின்னரான ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். குறுகிய கால வேலைநிறுத்தங்கள் கூட தபால் துறைக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும். நீடித்த வேலைநிறுத்தங்கள் திரைசேரியை சீர்குலைத்து எதிர்கால சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை பாதிக்கும் என்று அவர் எச்சரித்தார். தபால் தொழிற்சங்கங்கள் முன்வைத்த பத்தொன்பது கோரிக்கைகளில் பதினேழு கோரிக்கைகளை அரசாங்கம் தீர்த்து வைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் மேலதிக நேர கொடுப்பனவு போதுமானதாக இல்லை அல்லது கைரேகை வருகை முறையை ஏற்க முடியாதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம் என தெரிவித்துள்ளார். அஞ்சல் சேவையில் மேலதிக நேர கொடுப்பனவு கட்டமைப்பிலோ அல்லது கைரேகை வருகை முறையிலோ மேலும் மாற்றங்கள் எதுவும் செய்யப்படாது என்று மீண்டும் உறுதிப்படுத்தினார். பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை முதல் நாடளாவிய வேலைநிறுத்தத்தை தொடங்கினர். இதன் விளைவாக அஞ்சல் நிலையங்களில் ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான கடிதங்கள் மற்றும் ஆவணங்கள் தேக்கமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மொத்தையங்கட்டு குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தரின் வழக்கு இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்ட நான்கு இராணுவத்தினரையும் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். வழக்கு தொடர்பாக சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுடன் இணைந்து பதினோரு பேர் அடங்கிய சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தனர். முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுச்சுட்டான் போலீஸ் பிரிவில் இராணுவத்தினரின் தாக்குதலுக்குள்ளாகிய பின்னர் காணாமல் போன குடும்பஸ்தர் மொத்தையங்கட்டு குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பாக நான்கு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது மேற்படி உத்தரவை முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டார்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்ற போர் சூழல் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த குறிஞ்சாத்தீவு உப்பளத்தின் உற்பத்தி மற்றும் தொழிற்பாடுகளை அரசு தனியார் பங்குடைமை முறைமையின் கீழ் ஆரம்பிப்பதற்காக உள்நாட்டு முதலீட்டாளர்களிடம் முன்மொழிவு விருப்ப கோரல்களை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட பெறுபேறுகளை அடைவதற்கு இயலாமல் போயுள்ளது. அதனால் குறிஞ்சத்தீவு உப்பளத்தின் உற்பத்தி நடவடிக்கைகளை அரசு தனியார் பங்குடைமை முறைமையின் கீழ் மீண்டும் ஆரம்பிப்பதற்காக சர்வதேச முன்மொழிவு விருப்ப கோரல்களை பெற்றுக்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இருந்து இலங்கையின் ஏதிலிகளை திருப்பி அனுப்பும் செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர் ஸ்தானிகரம் நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் இலங்கைக்கு திருப்பி சென்றால் கைது செய்யப்படும் அபாயம் இருப்பதாக கூறும் தன்னார்வமாக திரும்புபவர்களுக்கான வசதியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அந்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கைக்கு திரும்பி சென்ற நிலையில் குடிவரவு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் குறைந்தது நான்கு ஏதிலிகள் அண்மை காலங்களில் தடுத்து வைக்கப்பட்டதாக வெளியான செய்திகளின் அடிப்படையில் எந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர் ஸ்தானிகரம் தெரிவித்துள்ளது. அதிகாரப்பூர்வ தரப்புகளின் தகவல் படி நாடு திரும்பிய ஐம்பத்தி நான்கு வயதான ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதியன்று கொழும்பு சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் நீதிமன்ற பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி எட்டு மற்றொரு தமிழ் ஏதிலி யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கிய பிறகு கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஐக்கிய நாடுகளின் உதவி இல்லாமல் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய இலங்கை தமிழ் தம்பதியினரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு முதல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள மண்டபம் ஏதிலிகள் முகாமில் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. அவர்கள் இலங்கையின் குடியேற்ற அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகள் அல்லது பயண ஆவணங்கள் இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறிய குற்றச்சாட்டின் பேரில் தாமாக முன்வந்து நாடு திரும்பும் ஏதிலிகளை இலங்கை அதிகாரிகள் கைது செய்வது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இரண்டு முதல் யுஎன்எச்சிஆர் என்ற ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர் ஸ்தானிகரம் பதினெட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று இலங்கை தமிழ் ஏதிலிகளை தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் தாமாக முன்வந்து நாடு திரும்பும் ஏதிலிகளின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதே தற்போதைய நடவடிக்கைக்கான காரணம் என்று ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகரம் தெரிவித்துள்ளது. பொதுவில் இனமோதலில் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பயந்து ஏதிலிகள் நாட்டை விட்டு வெளியேறியதால் குடியேற்ற சட்டங்களை மீறுவது மன்னிக்கப்படுகின்றது என்றும் அந்த உயர்ஸ்தானிகர அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதுடன் எந்த விடயம் ராயதந்திர வழிகளில் பரிசீலிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். குடியேற்ற விதிகளை மீறியதற்காக இலங்கை ஏதிலிகள் கைது செய்யப்பட மாட்டார்கள் என்றும் கண்ணியத்துடன் நடாத்தப்படுவார்கள் என்றும் இலங்கை அதிகாரிகளிடமிருந்து உத்தரவாதம் கிடைக்கும் வரை அவர்களை திருப்பி அனுப்பும் செயல்முறை நிறுத்தி வைக்கப்படும் என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.